Hi guys, இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்பவே பிரபலமாக இப்போ டாப் ஹீரோயினில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நடிகை அப்படின்னு சொல்லலாம். இவங்க தான் priyanka mohan அப்படின்னு. இவங்க வந்து பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அப்படின்னா சென்னை தான். ஆனால் இவங்களுடைய பூர்வீகம் பெங்களூர் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது கர்நாடகாவுக்கு அந்த பக்கம் எங்கேயோ இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரீசெண்டாக நிறைய ஒரு படத்தில் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்க எங்கே படித்தாங்க, என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னையில் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி தான் படிச்சிருக்காங்க. அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மாடலிங் துறையில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயும் கொஞ்சம் சக்ஸஸாக வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேஷன் இன்ட்ரெஸ்ட்லாம் எதுக்குள்ளே இருக்குது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதாவது ஆக்டிங்குள்ளே வந்திருக்காங்க. அப்படி உங்களுக்கு கிடைச்ச படம் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து பார்த்தீங்கன்னா கன்னடா ஃபிலிமில் ஒரு படத்தை நடிச்சிருக்காங்க. அந்த படத்தோடைய டைரக்டர் இவங்களுக்கு ரொம்பவே ஊக்கம் கொடுத்து ஹெல்ப் பண்ணி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய விஷயத்த சொல்லிக் கொடுத்துருக்காரு, ட்ரை பண்ணி வச்சிருக்காரு. அந்த ஒரு கட்டாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நடிப்பிலும் கலக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எல்லா படத்துக்கும் டைரக்டர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்ற விஷயத்தை தெரிஞ்சதுக்கப்புறம் நடிக்கிறதுக்குன்னு ஒரு டியூஷனை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல போயிட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க முன்னேறி டெவலப் ஆகி நடிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க தெலுங்குல கேங் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு நானி கூட ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அந்த ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்ற விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சிவகார்த்திகேயன் கூட ரெண்டு படம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று டாக்டர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து இவங்களுடைய திரைப்பயணம் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. இவங்க நடிக்கக்கூடிய படம் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஹிட் படம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரிசையில் அமைஞ்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா கூட நடிச்சிருப்பாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் கூட கேப்டன் மில்லர் அந்த படத்துலையும் நடிச்சு அவங்களோட திறமையை கலக்கியிருப்பாங்க. ஸோ பல வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களும் டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மூணு லாங்குவேஜும் மல்டி லாங்குவேஜும் நடிச்சிட்டு இருக்காங்க. tamil, தெலுங்கு, கன்னடா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய திறமையை மாற்றி மாற்றி பல ஸ்டேட்டில் காட்டிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இவங்க அஞ்சு லாங்குவேஜும் நடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க. பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறதுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பை தேர்ந்தெடுத்து வந்திருந்தாலும் இவங்க தன்னோட நடிப்பு திறனை மட்டுமே முன்னாடி வச்சு அவங்களுடைய திறமையை காட்டி தான் சினிமாக்குள்ளே வந்திருக்கான்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ open talk வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் cinema சம்மந்தப்பட்ட சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது ரிலேட்டடாக இன்ட்ரெஸ்ட்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கட்டும்.